சென்னையில இருக்கிற பெரிய பிரச்சனை, எங்க எந்த வண்டி நிறுத்துறோம் அப்படிங்கிறது ஒரு அவேர்னஸும் இல்ல.
88 இடங்கள்ல போர்டிங் பாயிண்ட் இருந்தது. அந்த போர்டிங் பாயிண்ட்லாம் இப்ப நீ ரொம்ப குறைவாகி பயணிகள் கஷ்டப்படுறாங்க.
போக்குவரத்து நெரிசலை குறைக்கணுங்கிறங்காண்டி தான் சில பேருந்துகளை அங்க நிப்பாட்டிடுறாங்க, சில பேருந்துகள் இங்க நிப்பாட்டிடுறாங்க. இது நல்ல விஷயம் தானே.
ஒரு பஸ் கார்பன் டை ஆக்சைடு தள்ளுறதுக்கு பதிலா இப்ப 40 கார் தள்ள போகுது.
சென்னையில இப்போ முன்னாடி மாதிரி விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள் மட்டும் இல்ல.
ம்.
வெள்ளி, சனி, ஞாயிறே இப்ப வந்து எல்லா நாட்கள்லயும் பெரும்பாலான ஆம்னி பேருந்துகளும் சரி, தனியார் பேருந்துகளும் சரி, கவர்மெண்ட் அரசு பேருந்துகளும் சரி, பெரும்பாலும் கூட்டங்கள் போயிட்டு இருக்கு, வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ஆமா.
ஆனால் இப்போ சென்னையில இருக்கிற பெரிய பிரச்சனை, எங்க எந்த வண்டி நிறுத்துறோம் அப்படிங்கிறது ஒரு அவேர்னஸும் இல்லை. நம்ம நெட்ல நல்லா பாக்குறவங்க போர்டிங் போடுறாங்க, அவங்களுக்கே இப்ப நிறைய பிரச்சனைகள் வருது.
ம்.
சில இவங்க தான் சரியான வழிகாட்டுதல் இருக்கு. இந்த பிரச்சனையால உங்களுக்கு என்னென்னலாம் பாதிப்பு வந்திருக்கு?
இல்ல இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப அரசு வந்து நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டினதுக்கு அப்புறமே ஒரு நிறைய குழப்பம். பயணிகளுக்கு வந்து நிறைய குழப்பம். ஏன்னா அரசு பேருந்து கிளாம்பாக்கத்துல இருந்து போகுது. இங்க தனியார் பேருந்து அன்னைக்கு நாங்க உயர்நீதிமன்ற ஆணை பெற்று கோயம்பேடுல வந்து கேரேஜ் இருக்கவங்க கோயம்பேடு, சூரப்பேட்டை அண்ட் போரூர் டோல்கேட்ல இருந்து இயக்கணும் உயர்நீதிமன்ற ஆணையை வச்சு அந்த பேருந்து இயக்கிட்டு இருக்கு. அதனால நிறைய பயணிகள் குழப்பம். கிட்டத்தட்ட சென்னையை பேஸ் பண்ணி 88 இடங்கள்ல வந்து போர்டிங் பாயிண்ட் இருந்தது. அந்த போர்டிங் பாயிண்ட்லாம் இப்ப நீ ரொம்ப குறைவாகி பயணிகள் கஷ்டப்படுறாங்க. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அது சம்பந்தமா வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால அரசு தான் முடிவு பண்ணணும். வழக்கு உயர்நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும். அது பயணிகள் கஷ்டப்படுறாங்க, உண்மைதான். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ஸோ இந்த அதாவது இப்போ சென்னையில வந்து ஒரு சென்னை வந்து ஒரு வளரும் நகரமா ஆகிப்போச்சு. சென்னை வளரும் நகரமா இருக்கும்போது இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்கணுங்கிறங்காண்டி தான் சில பேருந்துகளை அங்க நிப்பாட்டிடுறாங்க, சில பேருந்துகள் இங்க நிப்பாட்டிடுறாங்க. இது நல்ல விஷயம் தானே. இதுக்கு எதுக்கு நம்ம
இல்ல நல்ல விஷயங்கிறது நான் எங்களுக்கு நல்ல விஷயம் தான். இப்போ ஆம்னி பேருந்து வந்து இங்கிருந்து நீ ஒரு 50 கிலோமீட்டர் கம்மியாயிட்டுன்னா அதுக்குள்ள தேய்மானம் டீசல் 3000 கம்மியாகும். ஆனா பயணிகள் வரணும்னா நீ பயணிகள் ரெட்டில்ஸ் உள்ள பயணிகளை வந்து கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் டிராவல் பண்ணி அங்க வந்து ஏறும்போது பயணிகளுக்கு இது கஷ்டம் தான். அது ஒன்றும் மாற்றுக்கிறதுல ரொம்ப பயணிகளே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பஸ் ஸ்டாண்டு ஷிஃப்டிங் போது எவ்வளவு அதிருப்தி இருந்தது, எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி மெட்ரோ, எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் அங்கே வந்துருச்சுன்னு வச்சுங்க, வசதியா இருக்கும். இப்ப நம்ம ஒன்லி இப்போ பஸ்ஸை மட்டும் தான் நம்பி இருக்காங்க. இப்ப நீங்க இன்னொரு விஷயம் இதில் கவனிக்க வேண்டிய, ஆம்னி பேருந்துல போற பயணிகள் எல்லாமே கார்ல போற பயணிகள் தான் ஆம்னி பேருந்துல போறாங்க. ஒரு கார் வச்சிருப்பாங்க, ஒரு ஃபேமிலியா போகும்போது கார்ல போவாங்க. இண்டிவிஜுவல் நபரா போகும்போது பஸ்ல போவாங்க. ஓரளவு வசதி வாய்ப்பு உள்ளவங்க தான் ஆம்னி பஸ்ஸை பயன்படுத்துறாங்க. இப்ப அவங்கள வந்து நீங்க அரசு பேருந்து வந்து வரணும்னு சொல்ல முடியாது, கார்ல தான் வருவாங்க. இப்ப நீங்க ஒரு பேருந்துல 40 பேர் பயணிகள் வச்சுக்கோங்களேன், அது அப்படி கிட்டத்தட்ட இப்ப சென்னையில இருந்து எல்லா பகுதியும் அந்த 40 காரும் கிளாம்பாக்கம் தான் வரும். கிளாம்பாக்கம் வரும்போது கூடுதல் உங்களுக்கு டிராபிக் தான் ஆகுமே ஒழிஞ்சு டிராபிக் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அரசு சொன்ன மாதிரி சுற்றுச்சூழல் மாசு குறையறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பஸ் கார்பன் டை ஆக்சைடு தள்ளுறதுக்கு பதிலாக இப்ப 40 கார் தள்ள போகுது. சுற்றுச்சூழல் மாசு தான் அதிகரிக்க போகுது. இப்ப நீங்க எல்லா உலக நாடுகள்லாம் பார்த்துருப்பீங்க, பொது போக்குவரத்து தான் ஊக்குவிப்பாங்க. நீங்க கார் யூசரை வந்து குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உலகத்துல எல்லா கண்ட்ரிலையுமே பொது போக்குவரத்து இலவசமாவே ஆக்கிட்டாங்க. நீங்க இஸ்ரேல்லாம் பார்த்தா பொது போக்குவரத்து இலவசம், காருக்கு சாலை வரியெல்லாம் கண்ணாப்பணம் ஏத்திடுவாங்க. ஏன்னா இப்ப சுற்றுச்சூழல் மாசு இருக்கு, டிராபிக் ஏற்படுது, நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால இடம் இருக்கு. அதனால இது பண்ணா பொது போக்குவரத்து எல்லாமே ஃப்ரீ பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்தவரை பொது போக்குவரத்துக்கு சாலை வரி அதிகம். கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 5 லட்ச ரூபா சாலை வரி செலுத்த வேண்டியதா இருக்கு. அந்த டீசல் ஏகப்பட்ட எல்லா வரி. இங்க வந்து பொது போக்குவரத்துக்கான உகந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே நம்ம இந்தியாவை பொறுத்தவரை இல்லை. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏன்னா அதுல இருந்து பெரிய ஈடுபாடு இல்லாம பண்ணிட்டாங்க. அதனால இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நீங்க பெங்களூரு, சென்னைலாம் அவ்வளவு நெருக்கடி உள்ள நகரமா மாறிக்கிட்டு இருக்கு.
இப்போ ஒரு காலகட்டங்கள்ல கோயம்பேடே வந்து புறநகர் பகுதி தான். இப்போ வந்து அது சிட்டிக்குள்ள இருந்ததுனால அது இப்போ வந்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த காலகட்டங்கள்ல இப்போ கோயம்பேடு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பழகி போன ஒண்ணு. இப்போ குறிப்பா வந்து வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னைக்கு வந்து எப்படினாலும் நீங்க தாம்பரத்தை பெருங்குளத்தை தாண்டறதுக்கு கோயம்பேடு வந்து ஒரு ஆரோக்கியமான இடமா தான் இருந்துச்சு. ஸோ இந்த இடங்கள்ல ஒரு பொருள் செலவும் மன உளைச்சலும் பயணிகளுக்காகுது, உரிமையாளராலும் சரி ஓட்டுநர்களாலும் சரி. இந்த இடங்கள்ல நீங்க எந்த மாதிரி ஆணை நீதிமன்றம் பிறப்பிக்கணும்னு நீங்க என்றீங்க?
புரியுது. நீதிமன்றம் வந்து நீங்க ஆம்னி பேருந்தை பொறுத்தவரை இது வந்து எல்லா இடங்கள்லும் ஓட்டலாங்கிறது பர்மிட் கண்டிஷன்.
இல்ல உங்களுக்கு
நீங்க ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா தவிர மிலிட்ரியோ இல்ல ராணுவமோ வேற போலீஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாலாம் போகக்கூடாது. மீதி எல்லா ஏரியாவும் போனாலும் தான் பர்மிட் கொடுத்துருக்காங்க, அரசே கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க வந்து இப்ப நம்ம அரசோட ஒத்துழைச்சு அரசு ஒதுக்கி பண்ணவங்க போது பண்ண நாங்க தயாரா இருக்கோம். அதுக்காக நாங்க வந்து அரசோட சண்டை போட்டுக்கிட்டு பண்ண அது வந்து பயணிகளுக்கும் பயன்படுற வகையில் தொழில் நடத்துற மாதிரி இருக்கணும். இப்ப போன விட வந்து ஆவரேஜா பர் டே டிக்கெட் வந்து 35,000 பயணிகள் பயணிச்சாங்க. இன்னைக்கு பார்த்தா 28,000 பயணிகள் பண்ணிட்டாங்க. இந்த தொழில் ஏற்கனவே இந்த கோவிட்டுக்கு அப்புறம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நஷ்டமான தொழிலா இருக்கு. அப்ப இதுவும் பிரச்சனை வரும்போது தொழிலே அழிவு பண்ண வந்து கிட்டத்தட்ட 4000 பஸ்ஸஸ் ஓடிட்டு இருந்தது. இப்போ 2800 பஸ்ஸஸ் தான் இப்ப இருக்கு. கிட்டத்தட்ட நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு அரசு ஸ்ட்ரைக்கோ இல்ல அரசுக்கு ஒரு முக்கியமான காலகட்ட பிரச்சனைனா நாங்க தான் நிறைய உதவோம். லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், இன்டர்சிட்டியா இருக்கட்டும், நீங்க நாங்க பெரிய அரசோட சேர்ந்து நிறைய உதவுறோம். உதவும் போது இப்ப இது மாதிரி எங்களை நசுக்கும் போது இந்த தொழில அழிஞ்சு போயிடும், அரசுக்கு சப்போர்ட்டிவா இருக்காது. நீங்க பாத்துருவீங்க, இப்ப கூட போக்குவரத்துக்கெல்லாம் எவ்வளவு நிதி சுமையில இருக்கு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நாங்க ஆம்னி பேருந்து பெரிய நிதி சுமையில இருக்கோம். நாங்க அழிஞ்சு அழிஞ்சு வரும்போது அரசுக்கு நெருக்கடி தான். எல்லா போக்குவரத்தும் அவங்க தர்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு வந்துருவாங்க. ஏற்கனவே நிதி நெருக்கடி அந்த துறையில.
நிறைய பிரச்சனை தான். எங்களை வளர்க்கறதுக்கு அரசு என்னென்ன பண்ணுமோ பண்ணாதான் அவங்களுக்கு வந்து நிதி நெருக்கடி குறையும், பப்ளிக் சர்வீஸும் பண்ண முடியும்.
ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலேயே கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா.
25 வருஷமா இருக்கு. இங்கேயே பழகி போனவங்க, அதாவது ஓட்டுநருக்கும் சரி, இங்க வேலை பார்க்கறவங்களுக்கும் சரி, ஒரு மனநிலைமை வந்து உருவானாதான் அவங்க வந்து பேசஞ்சரை கூட்டு போறாங்க.
ம். ஆமா.
இங்க கோயம்பேடு இப்ப மாத்துனதுக்கு அப்புறம் இங்க ஊழியர்களோட மனநிலைமை, அதை மாத்தல, இப்போ சில சிலங்கள் இருக்கு.
ம். ம். ம்.
ஊழியரோட மனநிலைமை எப்படி இருக்கு?
இப்போ ஊழியருக்கு வந்து இப்போ எப்படின்னா, இப்ப இங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது. இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா உள்ள வந்து டிரைவர் ரெஸ்ட் ரூம் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ இல்லாதனால இப்போ வந்து அங்க போரூர் டோல்கேட்டை வாகன நிறுத்தமே வசதி இல்லை. இப்போ பக்கத்துல உள்ள பார்க்கிங்ல நிறுத்தி அங்க வந்து நிறுத்துறேன். நீங்க பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள் புறவழிச்சாலையில போரூர் டோல்கேட்ல இருந்து மதுரவாயல் ரோட்ல வர நிக்குது.
புறவழிச்சாலையிலே நிறைய
நிக்கும் போது அந்த ரோட்ல போற பேருந்துகள், பயணிகள், பைபாஸ் ரோடு வேற எல்லா இடைநெருக்கம் ஏற்படுது. அங்க போரூர் பகுதி மக்கள் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு பெரிய பேருந்து நிலையம் இருக்கும் போதே இங்க ஒரு டிராபிக் இருக்கும்போது அந்த போய் எந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இருக்கும்போது அங்க பாதிப்பு இருக்கத்தான் செய்யுது. அது இப்ப நிறைய பாதிப்பு, அவங்க நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது. வேற வழி கோர்ட் உத்தரவுனால யாரும் ஒன்றும் பண்ண முடியாம இருக்காங்க. இது ஒரு பப்ளிக்கான போக்குவரத்து. இதுக்கு என்னென்ன தேவையோ அரசு வந்து எங்க கலந்தாலோசித்து பண்ணி கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது வந்து நாங்க மட்டும் பாதிக்கிறது, பயணிகளை வந்து நிறைய பாதிக்கிறாங்க. பயணிக்கு ஏற்றவாறு பயணிகள் கருத்து அறிந்து அதுக்கேற்ற மாதிரி அரசு பண்ணி கொடுக்கணும்.
பண்டிகை நேரங்கள்ல மக்கள் கூடுற நேரங்கள்ல பேருந்துகள் கட்டணம் வழக்கமாவே அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நிறைய மீடியாக்களும் சரி, நிறைய ஊடகங்களும் சரி, அந்த டிக்கெட்டை ஆன்லைன்ல வர்றத பிரிண்ட் எடுத்து போடுறாங்க.
ம். ஆமா.
ஆனால் அந்த டைம்ல குதிக்கிற மக்கள் அப்படியே போயிடுறாங்க, நான் ஊருக்கு போய் சேர்றேன்னு. இது நியாயமா?
இல்ல, இப்ப நீங்க ஆம்னி நீங்க உங்களுக்கு தெரியாது, ஆம்னி பேருந்துகள்னாவே பிரைஸுங்கிறது ஒரு பிரச்சனை. ஏன்னா ஆம்னி பேருந்து பிரைஸே கிடையாது. இது ஒப்பந்த ஊர்தி. நாங்க வந்து கட்டணத்தை வந்து இப்ப சென்னை டு மதுரைனா கட்டணத்தை வந்து ஆன்லைன்ல தெரிவிப்போம், 1000 ரூபா அப்படின்னு தெரிவிப்போம். பயணிகள் விருப்பப்பட்டா எடுக்கலாம், இல்லைன்னா எடுக்க வேண்டாம். இது வந்து ஒரு அத்தியாவசிய தேவையும் கிடையாது. அத்தியாவசிய தேவை வந்து அரசு பேருந்துகள் 21,000 பேருந்து வந்து அது அத்தியாவசிய தேவை. நாங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் சொகுசான இது பயணம் தான். சொகுசு தேவைப்படுறவங்க தான் அங்க வருவாங்க. இது கிட்டத்தட்ட 365 நாள்ல இந்த கம்ப்ளைண்ட் வர்ற பிரச்சனை வந்து 35 நாள் தான் விழா காலங்கள். மீதி நாட்கள்ல நீங்க இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எடுத்து சென்னை டு மதுரை பாருங்க, அரசு கட்டணம் வந்து கிட்டத்தட்ட 870 ருபீஸ் நினைக்கிறேன். அரசு ஏசி பேருந்துல 870 ரூபா நினைக்கிறேன். எங்க பேருந்து 500 ரூபா இருக்கும். அரசு அதான் அரசு கட்டணத்தோட குறைவா ஓட்டுறான்.
இது எல்லா நாட்கள்லயும் வர மாட்டேங்குதே.
மீதி 365 நாள்ல 35 நாள் போக 330 நாள் அரசு பேருந்து குறைவா ஓட்டுறான். மீதி நாட்கள்ல நாங்க ஆவரேஜ் பண்ணி கூடுதலா தான் இருக்கு. நான் ஒண்ணுமே, ஏன்னா ஆம்னி பேருந்து கட்டணமே கிடையாது. எந்த கட்டணத்தை போடுவாங்க? கட்டணமே கிடையாது. இருந்தாலும் நாங்க சங்கங்களே பயணிகளை பாதிக்கக்கூடாது, அரசு கெட்ட பேர் வரக்கூடாது, நாங்க சங்கங்களே ஒரு கட்டணத்தை நிர்ணயிச்சு இந்த ரேட்டுக்கு கூட போடாம நாங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு தான் நாங்க மத்திய அரசு மத்திய மோட்டார் வாகன விதியில வந்து ஆம்னி பேருந்துக்குன்னு தனி
சரி, நீங்க நான் இப்ப என்ன சொல்றேன், தமிழ்நாடு கவர்மெண்டோ அல்லது வேற ஏதோ இதே மாதிரி உங்களுக்கு தரமான பேருந்துகள் இன்னைக்கு வரும்போது நீங்க இதை கட்டணத்தை குறைப்பீங்களா?
இப்ப அரசு இப்ப தரமான பேருந்துகள் இப்ப கொடுத்துருக்காங்க. இப்ப நிறைய வந்து எஸ்இடிசியில் நிறைய இந்த புது வண்டி விட்டுருக்காங்க.
எண்ணிக்கை அதிகமாக்குனா.
இல்ல, எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் இருக்கு. இப்ப இது வந்து நீங்க வந்து இப்ப அரசு வந்து ஒரு சில சேவை பண்ண, எல்லா சேவையும் பண்ண முடியாது. இப்ப நாங்க வால்வோ வண்டி அரசு பண்ண முடியாது. வால்வோ வண்டி 2 கோடி ரூபா. அதை வந்து அரசு பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி பண்ண முடியாது. அத்தியாவசிய தேவை வந்து அரசு பண்றாங்க. நாங்க வந்து கொஞ்சம் சொகுசான தேவை, உலகத்தர வாய்ந்த பேருந்துகள், சுற்றுலா பயணிகள் உதவுற மாதிரி, வெளிநாட்டுல இருந்து இங்க சுற்றுலா வர்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி, இது மாதிரி எல்லா தேவையான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது கட்டண நிர்ணயங்கிறது வந்து இன்னைக்கு உலக வர்த்தகமே அது மாதிரி மாறி போச்சு. ஒரு 10 வருடம் முன்னாடி இது மாதிரி கிடையாது. இதே ஆம்னி பேருந்துல 10 வருடம் முன்னாடி கட்டண பிரச்சனை கிடையாது. அன்னைக்கு மேனுவல் இருக்கும்போது இப்ப என்ன, நான் சாதாரண நாள் கூட விசேஷம் வந்து 100ல இருந்து 200 ரூபா கூட போடுவாங்க. அன்னைக்கு உலக வர்த்தகமே அது மாதிரி மாறிடுச்சு. அன்னைக்கு இப்ப நான் 2012ல சென்னை டு காரைக்குடிக்கு ஒரு ஏசி ஸ்லீப்பர் வந்து 900 ரூபா கட்டணம். அன்னைக்கு ஒரு 1-2 நிறுவனம் தான் இருந்தது. என் வண்டியெல்லாம் ஓடும்போது 900 ரூபா கட்டணம். இப்ப விழாக்கெல்லாம் 1500 ரூபா போடுவான். ஆனா இன்னைக்கு வந்து சாதாரண நாட்கள் 500 ரூபா போடுறோம். அன்னையை விட இப்ப 10 வருஷத்தோட டீசல் ரேட் ஏறிடுச்சு, டோல்கேட் ஏறிடுச்சு, வாகனங்கள் விலையேற்றம் ஆயிடுச்சு, எல்லாமே கூடிருச்சு. ஆனா குறைவா ஓட்டுறோம். சாதாரண நாட்கள் 500 ரூபா ஓட்டுறோம். விசேஷ காலங்கள்ல கூட ஓட்டுறோம். கிட்டத்தட்ட 1500 ரூபா வரை ஓட்டுறோம். இன்னைக்கு உலக வர்த்தகமே இது மாதிரி டிரான்ஸ்போர்ட் ட்ரெயினா இருக்கட்டும் எல்லாமே மாறினா நாங்களும் மாற வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அது இப்ப நீங்க உலக வர்த்தகத்துக்கு ஏதாவது மாறி நாங்களும் சொல்லி பண்ற நன்மை ஆயிடுச்சு. இதுல இப்ப சாதாரண பயணிகள் பாதிப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல, பாதிப்பாங்க தான்.